திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி அலுவலக திறப்பு விழா அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் எம்எல்ஏ எலெக்ஷனும் அதாவது சட்டமன்ற தேர்தலும் இடைத்தேர்தல் இங்கே நடந்தது திருப்போரூர் சட்டமன்ற தேர் தொகுதிக்கு மட்டும். அப்போது நம்ம ஒரு வாக்குகளை அறுவடை செஞ்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் பிரச்சாரத்துக்கு வராரு திருப்போரூர் தொகுதிக்கு. இங்கே முன்னாடி தான் பேருந்து நிலையத்தில் தான் வந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் கூட அங்கே இல்லை. நம்ம நாற்பது பேருக்கு அது அது குறைவாக தான் இருந்திருப்போம். ஏன்னா பக்கத்து தொகுதியிலேருந்து மதுராந்தகம் செய்யூர்லேருந்து அப்போ திருப்போரூரும் செய்யூரும் சேர்ந்து ஒரு மாவட்டமாக இருந்தது. அதில் ஒரு நாற்பது பேர் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு நூறு பேருக்கு மேலே இங்கே இருக்காங்கன்றது பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. நானே இந்த மாவட்டத்துடைய ஒரு உறுப்பினர் மாதிரி பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஆளே இல்லாமல் இருந்தது. அண்ணன் கேசவண்ணன் வரத்துக்கு முன்னாடி யாரோட தலைமையில் பயணிக்கிறன்ற ஒரு பெரிய கருத்து வேறுபாடே இருந்தது. அவங்கவுங்க சிதறி போயிருந்தாங்க. திருப்போரூர் தொகுதி யார் கூட போகிறது, இங்கே இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அண்ணன் வந்து செங்கல்பட்டில் ஒரு சட்டமன்ற தொகுதியோட அலுவலகம், இங்கே திருப்போரூர் தொகுதியோட ஒரு அலுவலகத்தை திறந்தது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம சேர்ந்து வேலை செய்வோம். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி அறுபது நாள் கூட இல்லை, மார்ச் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி தேர்தல் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா எல்லாமே அமலுக்கு வந்துடும். அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்கிறதே அந்த ரெண்டு மாதம் தான். ரெண்டு மாசத்துல என்ன செய்யணுமோ அந்த வேலையை நம்ம கொஞ்சம் துரிதமாக செய்வோம். இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதியோட பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர் மண்டல பொறுப்பாளர் எல்லாமே சேர்ந்து வேலை ஒருங்கிணைந்து செய்யலாம். இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கோம், இங்கேவே வாங்கியிருக்கோம். இதை நம்ம எழுபதாயிரம் வாக்குகளாக ஒரு லட்சம் வாக்குகளாக அறுவடை பண்ணும்போது ஆறு சட்டமன்ற தொகுதியை அதே வாக்கு வாங்கினாதான் வெற்றி பெற முடியும். அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஒருங்கிணைந்து வேலை செய்வோம். இப்போ தொகுதி திருப்பூர் தொகுதி இல்லை மதுராந்தகம் தொகுதி செய்யூர்னு பேசுறதுக்கான நேரமெல்லாம் இது இல்லை. ஒருங்கிணைந்த இந்த காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியாக தான் அதை பார்க்கணும். உங்களுடைய அனைத்து அனைத்து நிகழ்ச்சியிலையும் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக யாருன்னா ஒருத்தர் வந்து நிச்சயமாக கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய விருப்பம் என்னன்னா அங்கே நடக்கிற நிகழ்வுக்கு நீங்கள் பெருந்திரளாக வரணுன்றதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். அண்ணன் வந்த நிகழ்வுல அண்ணன் வந்த நிகழ்வு அண்ணன் ஒரு கூட்டம் ரத்தாச்சு. அதனால இப்போ காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியாக பார்க்கும்போது நீங்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வரணும். அங்கேருந்து எல்லாருமே இங்கே வந்து வேலை செஞ்சுன்னு தான் இருக்கும். ஏன்னா சில பேர் தொகுதியாகவே இங்கே மதுராந்தகம் தொகுதியில் செங்கல்பட்டு தொகுதியாகவே சில பேர் இருக்காங்க. ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்கிறது மத செங்கல்பட்டுன்றதால எல்லாமே இங்கே வராங்க. அது மாதிரி நீங்களும் அங்கே வாங்க. நான் அதிகமான உறவுகள் புதுசாக இருக்கீங்க, பார்க்குறது மகிழ்ச்சியாக இருக்குது. மகளிர் பாசறை வந்து எங்கள் மாவட்டத்தில் இருக்க மகளிர் பாசறையை நம்ம கம்பேர் பண்ணும்போது இங்கே அதிகமாக இருக்காங்க, மகளிர் பாசறை அதிகமாக இருக்காங்க. அதையும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அதோட பேஸ் வந்து எல்லாமே அண்ணன் கேசவனா தான் சாரும். வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
திருப்போரூர் தொகுதி தாய் தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணன் நம்ம மணிமாறன் அண்ணன் சொன்ன மாதிரி தான் இடைத்தேர்தல் அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தல் அப்போ பாராளுமன்ற தேர்தலில் தொகுதியை பற்றி அந்த அளவுக்கு தெரியல. அப்போது இடைத்தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த தலைமைகள் வந்து அவங்க கூட இணைஞ்சு நான் செ வேலை செய்கிற சில விடயங்கள்ல நானும் இருந்தேன். அப்போது அப்போ இருந்த கலெக்டர் ஆஃபீஸ் அங்கே தான் காஞ்சிபுரன்றதுனால சீஃப் ஏஜென்ட்டாக அன்றைக்குமே அந்த எம்பி தேர்தலில் கூட இருந்து அந்த விஷயங்களில் முன்னெடுக்கும் போது எம்பி தேர்தலில் சிவரஞ்சனி தங்கச்சிக்காக முன்னெடுக்கும் போது அப்போது திருப்பூர் தொகுதியிலேருந்து அப்போது பை எலெக்ஷனுக்காக அந்த சைடில் வரும்போது நல்ல ஞாபகம் இருக்குது. அந்த பூத்து ஏஜென்ட் போடுறது இல்லை கவுண்டிங் ஏஜென்ட் ஒரு பத்து பேரும் தான் தேவை அப்போது அந்த கவுண்டிங் ஏஜென்ட்ஸுக்கு. அந்த கவுண்டிங் பத்து ஏஜென்ட் போடுறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது எனக்கு தெரியும். அந்த ஓட்டர் ஐடியை கடைசி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு நான் வந்து நான் ப்ரெஷர் பண்ணி அதுக்கு கொடுக்கறது அதுக்கும் கொடுக்கணும், எம்பி தேர்தலில் தனியாக ஒரு ஓட்டிங் கவுண்டிங் நடக்கும் அதுக்கும் கொடுக்கணும் போது எங்ககிட்ட அவ்வளோ ஆள் பலம் இல்லைன்னு வெளிப்படையாக சொல்கிற அளவுக்கு இருந்தது அன்றைக்கி நிர்வாகம். அதெல்லாம் அப்படி கடந்து வந்து இப்படி பார்க்கும்போது இப்போ வந்து எங்களுக்கு அந்த மாவட்ட நம்ம பாராளுமன்ற தொகுதியில் நம்ம ஆறு தொகுதியில் வந்து அண்ணனோட தலைமையில் நடக்கிற இந்த செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தில் திருப்போரூர், செங்கல்பட்டு இதெல்லாம் முதன்மையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதற்கான முழு முழுசாக அதுக்கான அதுக்கான எல்லா கிரெடிட்டும் வந்து நம்ம கேசவண்ணனுக்கு, சந்தோஷ் அண்ணன், ரமேஷ் அண்ணன் மூத்தவங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் போய் சேரும். தொகுதியை பலமாக கட்டமைச்சிடணும் அப்படின்றதுல அவங்கள நாங்களாம் வந்து ஒரு வேற ஒரு இடத்துல பயணிச்சுட்டு இருந்தா கூட இப்போ எங்களுக்கு வந்து இதை பார்க்கும்போது ஒரு முன்னேறா இருக்கு. இவங்களை பார்த்து இப்படிலாம் நம்ம வழிமுறை பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு முன்னேறா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம மூத்தவர் அண்ணன் மணிமாறன் சொன்ன மாதிரி இனிமேட்டு தேர்தலுக்கான பணிகளை நம்ம ஆரம்பிச்சு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அங்கங்க நூறு நூறு பேரா பிரிஞ்சு இல்லாம ஒரு பாராளுமன்ற தொகுதியா நம்ம இயங்க ஆரம்பிப்போம். ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம், ஏதோ ஒரு விஷயமா இருந்தாலும் பாராளுமன்ற தொகுதியா முன்னெடுப்போம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பண்ணும்போது ஒரு பாராளுமன்ற தொகுதின்னு காட்டி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை காட்டும் போது அது நம்ம தொகுதிக்கான வளர்ச்சியை தான் அது கூட்டம். ஒரு நிகழ்வை இங்க திருப்பூர்ல பண்ணீங்கன்னா ஒரு நிகழ்வை காஞ்சிபுரத்துல பண்ணுவோம், ஒரு இடத்துல மதுராந்தகத்துல பண்ணுவோம், இப்படி பிரிச்சு களமாடுவோம். எல்லா எல்லா நிகழ்ச்சியிலுமே எல்லாரும் வந்து கலந்துக்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் உறவுகள் வந்து அதுக்கு நீங்க தயாராகுங்க. அதை நீங்க மூத்தவங்க கொஞ்சம் அதை உறுதி பண்ணுங்க. அதை பண்ணி அப்படி எடுத்துட்டு வந்தோம்னா இன்னும் நம்ம பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் தொகுதியிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில இருந்து மேற்கு மாவட்டத்திலேருந்து என்ன சப்போர்ட் வேணுமோ அது வந்து திருப்போரூருக்கு தொகுதிக்கும் சரி செங்கல்பட்டுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி அதை உறுதி நான் செய்கிறேன். அதே மாதிரி இந்த தொகுதி இந்த மாவட்டத்தில இருந்து கிழக்கு மாவட்டத்திலேருந்து செங்கல்பட்டு தொகுதியும் திருப்போரூர் தொகுதியும் நம்ம காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட உத்தரமேரூர் காஞ்சிபுரத்துக்கு வந்து முழு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து களமாடுவோம். இந்த தேர்தலில் நம்ம வந்து சத ஓட்டு சதவீதத்தை இலக்கா வைக்காம வெற்றியை இலக்கா வச்சு பயணிப்போம். கண்டிப்பா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதை நம்ம உறுதி பண்ண வேண்டியது இன்னும் நம்மளுக்கு சிறிது தான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு நம்ம ரீச் பண்றதுக்கு. அதை நம்ம சிறப்பாக களமாடணும்னா அதை நம்ம வென்றடைஞ்சிடலாம். அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.
தையூர் பகுதியை சேர்ந்த தோழர் சுரேஷ் அவர்கள் ஒரு சிறு வார்த்தைகள்.
ஆ அண்ணன் சொன்னாங்க. எங்கள் கூடியிருக்க நம் நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இந்த அலுவலகம் திறக்க இந்த அலுவலகம் திறக்கிறது நமக்கு எல்லாருக்கும் கனவாக இருந்தது. நாங்கள் க கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக இந்த அலுவலகம் திறக்கிறதுக்கு நாங்கள் நம்ம தோழர்களாக சேர்ந்து எப்படியாவது இந்த அலுவலகம் திறந்து ஒரு நல்ல வழியை எல்லாருக்கும் காட்டணும். அதாவது எல்லா கட்சிக்கும் அலுவலகம் இருக்குது. அலுவலகம் வந்து நம்ம அடையாளம். இது எல்லா கட்சியுமே வந்து அலுவலகம் தான் அடையாளம். நம்மளுக்கும் அந்த அடையாளம் இல்லாமல் இருந்தது. இந்த அடையாளத்தை நம்ம உருவாக்குனா தான் இந்த கட்சியோட வளர்ச்சி இன்னும் மேலே இருக்கும். அதனால் நாங்கள் முயற்சி பண்ணி இந்த இதுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு போராடினோம். இது ஒரு வெற்றி அடைஞ்சிச்சு. இந்த வெற்றிக்கு உறுதுணை வந்து எல்லாருக்கும் நன்றி.